பிரம்மதேவரின் மகனாயிருந்தாலும் எப்போதுமே நாராயணனுடைய நாமத்தையே உச்சரித்து வாழும் நாரத முனிவர் கடவுள்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இடையில் ஒரு பாலமாய் இருந்து செயல்பட்டு எங்கேயாவது பிரச்சனை ஏற்படும் மாதிரி இருந்தா உடனே அந்த இடத்தில் நாரதர் தோன்றி அந்த கலகத்தை இன்னும் பெரிதாகி விட்டுட்டு வந்த வேலை முடிஞ்சது என்று அமைதியாக கிளம்பி விடுவார். நாராயணா நாராயணா என்று எப்ப பார்த்தாலும் விஷ்ணுவின் பெயரை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட நாரத முனிவருக்கே ஒரு முறை கலகம் ஏற்பட்டு விஷ்ணு பகவானுக்கே ஒரு மோசமான சாபத்தை கொடுத்திருக்கிறார் நாரதர். என்ன சொல்றீங்க? பிருகு முனிவர் விஷ்ணு நெஞ்சில் எட்டி உதைத்தும் கூட விஷ்ணு பகவான் அவ்வளவு பொறுமையா இருந்தாரு. அவரோட சாந்த குணத்தை பார்த்த பிருகு முனிவரே வாழ்த்திட்டு தானே போனாரு. அப்படிப்பட்ட விஷ்ணு பகவானுக்கு எதனால அவரோட பக்தரான நாரதர் சாபத்தை கொடுத்தாரு? அப்படி நாரதருக்கும் விஷ்ணு பகவானுக்கும் நடுவில் நாரதரோட சாபத்தால் விஷ்ணு பகவான் என்ன ஆனார்? இதுவரை யாரும் சொல்லாத புராண கதைகளை இப்போது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. பரசுராம அவதாரத்தை முடித்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த விஷ்ணு பகவான் ஜெய விஜயனின் சாபத்தை நிறைவேற்றுவதற்கான சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கார். முன்பெல்லாம் தேவர்கள் வந்து சொன்ன பிறகுதான் விஷ்ணு பகவான் அவதாரம் எடுப்பார். ஆனா இந்த முறை வித்தியாசமா ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அப்படி என்ன செய்யலாம் என சயன கோலத்தில் யோசிச்சுட்டு இருந்தவருக்கு ஒரு விபரீத எண்ணம் தோன்றியிருக்கு. சரி, இந்த விளையாட்டை யாரை வைத்து நடத்தலாம் என்று விஷ்ணு பகவான் யோசிச்சுட்டு இருந்திருக்கார். அப்போ அவருக்கு ஒரு உருவம் தோன்றியிருக்கு. அதை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கார். இவன் தான் இந்த விளையாட்டுக்கு சரியானவன், இவனை வைத்து ஆரம்பிச்சிடலாம் என்று நினைச்சிருக்கார் விஷ்ணு பகவான். நாரதற்கு கொஞ்ச நாட்களாகவே மனது உறுத்திட்டு இருந்திருக்கு. பிருகு முனிவரோ முனிவர் தாகுரோ வசிஷ்ட முனிவரோ தேவலோகம் வந்தால் கொடுக்கிற மரியாதைய எனக்கு மட்டும் ஏன் கிடைக்க மாட்டேங்குது? இந்திரன் கூட முனிவர் வசிஷ்டர் வந்தால் பயந்து போய் மரியாதையுடன் அரியணையை விட்டு இறங்கி வந்து வரவேற்கிறான். ஆனா நான் போனா இருந்த இடத்தை விட்டு கூட நகர்வது கிடையாது. அவனுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னு மட்டும்தான் என்னை தேடி வர்றான். அவர்களும் முனிவர்கள் தான், கடும் தவம் புரிந்து அனைத்தையும் வென்றவர்கள், முற்றும் துறந்தவர்கள், அவ்வளவுதானே. இதை விஷ்ணுவிடமோ சிவபெருமானிடமோ கூட கேட்க நினைச்சிருக்காரு நாரதர். ஆனா ஏதாவது ஒரு சாகு சொல்லி தள்ளி வச்சிடுவாங்களான்னு கூட பயத்துல நாரதர் அவங்க கிட்ட இதை பற்றி கேட்காமல் இருந்திருக்கார். நாரதரும் சிவபெருமானும் உலகத்தை ஒரு முறை சுத்தி வரும்போது சிவபெருமான் எதிர்பாராத விதமாக ஒரு தபோவனத்திற்கு நாரதரை கூட்டிட்டு போயிருக்கார். இந்த தபோவனம் அதிக சக்தி படைத்தது. இங்க தவம் இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட தவத்தை எந்த சக்தியாலும் கலைக்க முடியாது. இந்த வரத்தை நானே அவங்களுக்கு வழங்கியிருக்கேன். இங்க தவம் இருந்த முனிவர்கள் பலர் காமதேவனையும் வென்று தவஞானிகளா மாறியிருக்காங்கன்னு சிவபெருமான் நாரதர் கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்டது நாரதரோட மனதில் ஒரு நெருடல் உண்டாகியிருக்கு. நானும் இந்த இடத்துக்கு வந்து தவம் இருந்தா மன்மதனை வீழ்த்திட்டா எல்லோரும் என்னை மதிப்பாங்கல்ல என்று எண்ணி இருக்கார். அவ்வளவுதான். அந்த நிமிஷமே நாரதர் தியானத்தில் அமர்ந்திருக்கார். நடக்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமானும் சிரிச்சுக்கிட்டு தான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு கைலாயத்துக்கு போயிருக்கார். நாரதரின் கடும் தவம் வழக்கம் போல இந்திரனை கதிகலங்க வச்சிருக்கு. எல்லா தேவர்களும் இந்திரலோகத்துல ஒன்று கூடியிருக்காங்க. திடீரென ஏன் நாரதர் இப்படி ஒரு கடுமையான தவம் புரிகிறாரு, இதனால நமக்கு ஏதும் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்து இந்திர தேவன் கேட்க, நமக்கெல்லாம் ஒன்னும் பிரச்சனை வராது, வந்தா உனக்குத்தான் வரும். நாரதர் தேவலோகத்திற்கு அதிபதியாகும் எண்ணம் கொண்டாரா என்னவோன்னு வாயு தேவன் சொல்லியிருக்கார். இந்திரனோட பதவி மட்டுமா? நாரதர் கேட்டா அந்த நாராயணன் மட்டும் கிடையாது, சிவபெருமானும் எதையும் வழங்கிடுவாரு. நாராயணன் தன்னோட பதவியை கூட நாரதர் கிட்ட கொடுத்துருவார்னு சூரிய தேவன் இந்திரன் கிட்ட சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் இந்திர பகவானுக்கு பயம் வந்துருச்சு. ஏன் எல்லோரும் என்னோட பதவிக்கே ஆசைப்படுறாங்கன்னு முணுமுணுத்து இந்திரன் வருண பகவானை கூப்பிட்டு, வருண பகவான், எப்படியாச்சு நீ போய் எப்பாடு பட்டாச்சும் நாரதரோட தவத்தை கலைச்சிட்டு வா, வாயு தேவனையும் கூட அழைச்சிட்டு போன்னு சொல்லியிருக்காரு. வருண தேவனும் வாயு தேவனும் தங்களோட பலத்தினை நாரதருக்கு காட்ட புறப்பட்டு இருக்காங்க. சிவபெருமான் தபோவனத்திற்கு வரம் கொடுத்ததால நாரதரின் தவத்தை கலைக்க முயன்று வருண தேவனும் வாயு தேவனும் தோற்று போயிருக்காங்க. இந்திரன் அடுத்ததா அக்னி தேவனையும் சூரிய தேவனையும் அனுப்பி வைக்கிறார். அக்னி தேவனும் சூரிய தேவனும் இணைந்து தங்களோட சக்தியை நாரதர்கிட்ட காட்டியும் கூட அவங்க இரண்டு பேரும் தோற்று போயிருக்காங்க. இந்திரன் தன்னோட இறுதி அஸ்திரமான மன்மதனை ரதி, ரம்பை, ஊர்வசி மற்றும் தேவலோக பெண்களை அழைச்சிட்டு போக சொல்லியிருக்கார். மன்மதனும் ரதி, ரம்பை, ஊர்வசி இதர தேவலோக பெண்களை அழைச்சிட்டு நாரதரோட தவத்தை கலைக்க தவோவனத்துக்கு போயிருக்கார். இந்திரலோகமே வெறிச்சோடி காணப்பட்டிருக்கு. இந்திரன் ரொம்ப பயத்தோட தனிமையில் அமர்ந்து தவோவனத்தில் நடக்கிறதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார். மீண்டும் தான் இந்த அரியணையில் அமரப்போவதில்லையோ என்ற எண்ணம் கூட இந்திரனுக்கு வந்திருக்கு. தபோவனத்தில் மன்மதன் தொடுத்த அனைத்து அன்புகளும் பலன் அளிக்காமல் போயிருக்கு. ரம்பை, ஊர்வசி, மேனகை, ரதி என்று எல்லோரும் அவர்கள் தோழிகள் கூட சேர்ந்து பூமாதேவிக்கு வலிக்காமல் மெல்லிய பாதங்கள் கொண்டு ஆட மன்மதன் தன்னுடைய வலிமையான அஸ்திரமான காமபானத்தினை நாரதரை நோக்கி தொடுத்திருக்கார். மன்மதன் தொடுத்த காமபானம் நாரதர் முன்னாடி சாம்பலாகி போயிருக்கு. நாரதற்குள்ள இப்படி ஒரு பலமான வியந்து போன இந்திர தேவன் தன்னோட வாகனமான ஐராவதத்தை மறந்து தவோவனத்திற்கு ஓடோடி வந்திருக்கான். மன்மதன் குனிந்து இந்திரதேவனை நோக்கி, தேவா, நாரதரோட தவ வலிமையை என்னால கூட கலைக்க முடியல. நாரதரோட தவ வலிமை முன் என்னோட அனைத்து அஸ்திரங்களும் செயலிலிருந்து போயிருக்கு. மன்மதன் நான் நாரதன் முன்னாடி தோத்து போயிட்டேன்னு சொன்ன அடுத்த நொடி நாரதர் நான் மன்மதனை வென்று விட்டேன்னு ஆனந்த கூச்சலோட தவத்திலிருந்து எழுந்திருக்கார். எல்லோரும் பிரமிச்சு போய் நிக்க நாரதரோ, மன்மதா, நான் உன்னை வென்று விட்டேன்னு சொல்லியிருக்கார். நான் முற்றும் துறந்தவன், தேவர்கள் எல்லோரையும் நான் ஜெயிச்சிட்டேன், மன்மதனையும் நான் ஜெயிச்சிட்டேன். இனி நான் சிவபெருமானுக்கு இணையானவன். இதை முதலில் சிவபெருமான் கிட்ட தான் சொல்லணும். ஆனந்தமா தவவனத்தை விட்டு கைலாயத்தை நோக்கி விரைந்து போயிருக்கார். கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவி கூட பேசிட்டு இருந்திருக்காரு. பார்வதி தேவியோட கவனத்தை நாரதரோட குரல் கலைச்சிருக்கு. வர்றது நாரதரா? பார்த்து எத்தனை நாட்கள் ஆயிருச்சு? பார்வதி தேவி பாசத்தோடு கேட்க, ஆமாம் தேவி, நாரதரே தான். தவம் முடிந்து நேரா கைலாயம் வந்திருக்காருன்னு சிவபெருமான் சொல்லிட்டு எழுந்து நின்று நாரதரை வரவேற்றிருக்காரு. வா நாரதா, உன்னுடைய முகம் முன்பிருந்ததை விட ரொம்ப பிரகாசமா இருக்கே, ரொம்ப ஆனந்தமா இருக்கே. கூட வந்த என்னையும் மறந்துட்டு நீ தியானத்தில் அமர்ந்தியே, நீ நினைச்சது நடந்துச்சான்னு சிவபெருமான் கேட்க, எம்பெருமானே, என்னோட தவ வலிமையினால் நான் மன்மதனை, அந்த நாராயணனோட மகனையே வென்றுவிட்டேன். என்னோட தவ வலிமையை பார்த்து மன்மதன் மட்டும் கிடையாது, எல்லா தேவர்களும் நடுங்கி போயிட்டாங்க, இந்திரன் உட்பட என்று சொல்லிட்டு ஆனந்த நடனமாடி இருக்கார். அப்படியா நாரதா, ரொம்ப சந்தோஷம். நீ இதை நாராயணன் கிட்ட மட்டும் சொல்லிடாத, அவரை பற்றி நல்லா தெரிஞ்சதால் தான் நான் உன்னிடம் இதை சொல்றேன். உன்னோட நன்மைக்காகத்தான் சொல்றேன். விஷ்ணு பகவான் கிட்ட மட்டும் இந்த விஷயத்தை சொல்லாதே, அவர்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையோடு இருன்னு சிவபெருமான் நாரதரை எச்சரிக்கிறார். பிரபுவே, நான் நாராயணனின் மிகச்சிறந்த பக்தன் தானே. மன்மதனை நான் வெற்றி பெற்றது தெரிஞ்சா நாராயணன் நிச்சயமா சந்தோஷம்தான் படுவார். என்னோட தவ பலனை பார்த்து நீங்களே எழுந்து வந்து என்னை வரவேற்றீங்க. அதே மாதிரி நான் வைகுண்டம் போயிட்டு உங்களுக்கு அங்க நடக்கிற உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தன்னுடைய வணக்கத்தை வச்சுட்டு வைகுண்டத்தை நோக்கி புறப்பட்டிருக்கார் நாரத முனிவர். பார்வதி சிவபெருமானை நோக்கி, நீங்க கொடுத்த வரத்தால தான் தபோவனம் அதிக சக்தி வாய்ந்ததா இருக்கு. இது நாரதருக்கும் தெரியும். பின் எதற்காக தன்னுடைய தவ வலிமைன்னு தற்புகழ் பாடுறாரு? நீங்களும் எழுந்து போய் அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறீங்க. நாரதருக்கு என்னதான் ஆச்சுன்னு பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட கேட்க, சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே, எல்லாத்தையும் கவனிச்ச நீ ஒண்ணு மட்டும் கவனிக்க மறந்துட்டியே. நாரதர் தவவனம் விட்டு வந்ததிலிருந்து இந்த கணம் வரைக்கும் எப்பொழுதும் அவர் கூறும் நாராயணா என்கிற மந்திரத்தை எல்லளவும் கூட கூறல. இதை பாத்தியா நீ? நான் எச்சரித்தும் கேட்காமல் நாரதர் வைகுண்டம் வேறு போறார். நான் அதை பற்றித்தான் யோசித்துக் கொண்டு இருக்கேன்னு சிவபெருமான் பார்வதி கிட்ட சொல்லியிருக்கார். சிவபெருமான் சொன்ன வார்த்தைகளில் உள்ள அர்த்தங்களை புரிந்து கொண்ட பார்வதி தேவி நடக்க போவதை நினைச்சு சிரிச்சிருக்காங்க. நாரதா, நீ ரொம்ப பாவம், அண்ணனோட நாமத்தை சொல்லி கலகம் மூட்டிக்கிட்டு நிம்மதியா சுத்திக்கிட்டு இருந்த. அண்ணனோட தங்கச்சியா இருப்பது ரொம்ப எளிது, அவருடைய பிரியப்பட்ட பக்தனா இருப்பதை காட்டிலும்னு சொல்லிட்டு சிரிச்சிருக்காங்க. வைகுண்டத்தில் லக்ஷ்மி தேவியுடன் அமர்ந்திருந்த நாராயணன் நாரதர் வருவதை பார்த்தவுடன் தாயை கண்ட ஒரு குழந்தை போல் துள்ளி எழுந்து வரவேற்றிருந்திருக்கார். வா நாரதா வா, நீ இல்லாமல் வைகுண்டமே களை இழந்து போனது. எனக்கு என்னை பார்க்காமல் நீயும் பொலிவிழந்து போயிருப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீயோ சூரியனை காட்டிலும் ரொம்ப பிரகாசமாய் இருக்காய் என்று கேட்டிருந்திருக்கார். கைலாயத்தில் சிவபெருமானும் நம்மளை பார்த்தவுடன் எழுந்து வந்து வரவேற்றார். இங்கு நாராயணனும் எழுந்து வந்து வரவேற்கிறார். எல்லாம் என்னோட தவத்தின் பலன்தான் என்று எண்ணி பெருமிதப்பட்டு கொண்டே நாரதர், பிரபுவே, நான் உங்கள் மைந்தனான மன்மதனையே வென்றுவிட்டேன்னு கைலாயத்தில் ஆரம்பிச்ச பாடலை இங்கேயும் பாடி முடித்தார். விஷ்ணு பகவான் லட்சுமி தேவியை நோக்கி, ஆஹா, பார்த்தாயா தேவி, என்னுடைய பக்தன் நாரதனுக்குள் இப்படி ஒரு சக்தி இருந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாரதா, நான் உன்னை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுகிறேன் என்று சொல்லியிருக்கார். லட்சுமி தேவியும், நாரதா, உன்னுடைய தவ வலிமையால் மூ உலகுக்கும் நல்லது நடக்கட்டும் என்று சொல்லியிருக்காங்க. நான் இதை பத்தி குபேரனிட்ட போய் சொல்ல போறேன், எனக்கு விடையொடுங்கள் தேவி என்று லட்சுமி தேவியை மட்டும் வணங்கிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட பார்த்திருக்கார். என்ன மறந்துட்டியா நாரதா அப்படின்னு விஷ்ணு பகவான் அப்பாவியா கேட்டதும், மன்னிச்சிடுங்க பிரபுவே, பரபரப்பா இருந்ததால உங்களை மறந்துட்டேன், விடையொடுங்கள் பிரபுவே என்று சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போயிருக்கார் நாரதர். லட்சுமி தேவி விஷ்ணு பகவான் கிட்ட கேட்டிருக்காங்க, பிரபுவே, நாரதர் உங்களுடைய பரம பக்தன் தானே, நாரதர் கிட்ட உங்களுடைய வேலையை நடத்தணுமா என்று. லட்சுமி தேவியை நோக்கி விஷ்ணு பகவான், என்னுடைய பக்தன் இதுவரை என்னை அழைக்கவே இல்லை, அதை நீ கவனிச்சியான்னு கேட்டிருக்கார். மூ உலகத்தையும் தன்னுடைய தவத்தை பற்றி பெரியவர்கள், பிரியப்பட்டவர்கள் என அனைவர்களிடமும் சொல்லி மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார் நாரதர். யாராவது விடுபட்டு விட்டார்களா என பூலோகத்தை நோக்கி போயிருக்கார். அங்கு ஒரு அழகான பசுமையான வனத்தை பார்த்திருக்கார். ஒரு குழந்தைக்கு கண் பட்டுவிடக் கூடாதுன்னு கண்மை இடுவாங்க. கண்மை இடுவதால் அந்த குழந்தையின் அழகு இன்னும் கூடுவதை போல் மலர்கள் மலர்ந்து வனத்தின் அழகை இன்னும் கூட்டியிருக்கு. வனத்தின் அழகை நாரதர் ரசிச்சிட்டு இருந்த போது அவரோட எண்ணத்தை ஒரு சிரிப்பொலி கலைத்திருக்கு. வனத்தின் அழகை கூட்டும் வகையில் ஒரு அழகான பெண் ஆடிட்டு இருந்திருக்கா. அந்த பெண்ணுடைய பெயர் ஸ்ரீமதி. ஆகா, என்ன அழகு, யார் இந்த பெண் என்று நாரதர் அருகில் சென்று பார்க்கிறார். ஸ்ரீமதி மன்னன் ஸ்ரீலாநிதியின் மகள். நாரதர் வனத்திற்குள் வர அந்த நேரத்தில் தன்னுடைய மகளை பார்க்க மன்னன் அங்கு வருகிறார். நாரதரை அடையாளம் கண்டுகொண்டு அவரை வரவேற்று அரண்மனைக்கு அழைத்து சென்று உபசரித்து உரையாடி கொண்டிருக்கும் நேரத்தில், நாரத முனிவரே, என்னுடைய மகளுக்கு சுயம்வரம் நடக்க உள்ளது, அவளுக்கு எப்படிப்பட்ட மணாளன் அமைவான் என்று பார்த்து சொல்லுங்க அவளுடைய இல்வாழ்க்கை எப்படி இருக்குமோ பயமா இருக்குன்னு சொல்லி இருக்கார். தன்னோட பொண்ணு ஸ்ரீமதியை கூப்பிட்டு நாரதர் பக்கத்துல போய் உட்காரு, தன்னோட கைரேகையை பார்த்து உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்வாரு என்று மன்னன் சொல்லியிருக்கார். ஸ்ரீமதியோட கையை பார்த்துட்டு நாரதர், மன்னா கவலை கொள்ள வேண்டாம், உங்க பொண்ணை திருமணம் செய்து கொள்பவர் மூ உலகிற்கும் தலைவன் ஆகக்கூடிய தகுதி உடையவன். உங்க பெண்ணின் மணாளன் ஈசனின் அன்பை பெற்றிருப்பான். ஈசனுக்கு இணையான வலிமையை கொண்டவனாய் இருப்பான். நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். உங்க பெண்ணோட சுயம்பரத்தை சந்தோஷமா நடத்துங்க. அவ மனசுக்கு பிடிச்ச மன்னனோட அவளுடைய இல்வாழ்க்கை சந்தோஷமா நடக்கும். எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மன்னன் கிட்ட விடைபெற்று நாரதர் நேரா வைகுண்டம் போயிருக்கார். வா நாரதா, கொஞ்ச காலமா என் மேல இருக்கிற அன்பு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்பெல்லாம் என்னை பார்க்க நீ அடிக்கடி வர்றையே என்று விஷ்ணு பகவான் நாரதரை அன்போடு வரவேற்கிறார். பிரபுவே, நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். ஷீலாநிதியின் புதல்வி ஸ்ரீமதியை நான் திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன். அவளோட அழகு என்னை இழுக்குது. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மூவலையும் வெல்லும் அளவிற்கு பலம் கொண்டு ஈசனுக்கு இணையான வலிமை உடையவனாய் இருப்பேன். ஸ்ரீமதியை நான் மணக்க வேண்டும் என்றால் சுயவரத்தின் போது அவள் எனக்கே மாலையிட வேண்டும். அதுக்கு நான் அங்கு வர்ற இளவரசர்களை விட அழகாகவும் இளமையாகவும் இருக்கணும். அதற்கு மூவுலகிலும் அழகானவர் நீங்கள்தான். உங்களை விட என்னை அழகாக மாற்றி அழகான ஆடை அணிகலன்களை தர வேண்டும் என்று நாரதர் கேட்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த விஷ்ணு பகவான், நாரதா, நீ மன்மதனையே வென்று முற்றும் துறந்தவன் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்படி ஆசைப்படுகிறாயே என்று நாரதரை லேசாக சீண்டியிருக்கிறார். அதற்கு நாரதர், மன்மதனை நான் வென்றது உண்மைதான். ஆனால் இப்போது நான் ஸ்ரீமதியை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று அப்பாவியா கேட்டார். நாரதா, நீ எனது சிறந்த பக்தன். உனக்கு நான் உதவுகிறேன். உன்னை எல்லா நாட்டு இளவரசர்களை விடவும் என்னை விடவும் அழகாக உன்னை மாற்றி உனக்கு ஆடை அணிகலன்களை கொடுத்து உன்னை அழகாக மாற்றுகிறேன் என்று சொன்னார். மாதவா, உங்களுடைய கருணையோ கருணை. நீங்களே என்னுடன் வரணும். நான் யாருமே இல்லாமல் அங்கு போறேன். நீங்கள் என்னுடன் வந்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் என்று சொல்லியிருக்கார். உடனே விஷ்ணு பகவான், நாரதா, நான் உன்னுடன் வர்றதால் அங்கு நீ எதிர்பார்க்காதது ஏதும் நடந்துற போகுது என்று சொல்லியிருக்கார். உடனே நாரதர் விஷ்ணு பகவான் கிட்ட, விஷ்ணு பகவானே, நான் இப்போ உங்களை விட ரொம்ப அழகானவனா இருக்கேன். என்னை விட அங்க வேற யாருக்கு ஸ்ரீமதி மாலையிட முடியும்? அதனால் நீங்களே என்னுடன் வாங்க, எனக்கு துணை வேறு யாரும் இல்லை என்று சொல்லியிருக்கார். நாரதரின் விருப்பத்திற்கு இணங்கி நாராயணனும் தன்னுடைய துவாரக பாலர்களுடன் சுயம்வரத்துக்கு போயிருக்கார். சீலாநிதியின் அரண்மனையில் ஸ்ரீமதியின் சுயம்வரம் நடக்குது. எல்லா தேசத்து இளவரசர்களும் பிற தேசத்து மன்னர்களும் சுயம்வரத்திற்கு வந்திருக்காங்க. நாரதரும் உட்கார்ந்திருக்கார். ஸ்ரீமதி கையில சுயம்வரம் மாலையுடன் நடந்து வந்திருக்காங்க.
நாரதருக்கு மனசுக்குள் பெருமை தாங்க முடியல. நிச்சயம் ஸ்ரீமதி எனக்குத்தான் மாலையிட போறா. வந்திருக்க இளவரசர்கள் என்னை பார்த்த பார்வையிலே அவங்களோட தோல்வி எனக்கு தெரிஞ்சு போயிருச்சு. எல்லா மன்னர்களையும் இளவரசர்களையும் கடந்து வந்த ஸ்ரீமதி நாரதர் முன்னாடி வந்து நின்றிருக்காங்க. வெட்கப்பட்டு கொண்டே புன்னகையோட தன் கையில் இருந்த மாலையை தன் மனம் வென்ற மன்னவனோட கழுத்துல போட்டிருக்காங்க. நடப்பது புரியாமல் நாரதர் விக்கித்து போய் நின்றிருக்கார். நாரதருக்கு கோபம் மட்டும் தலைக்கேறி இருக்கு. பின் என்ன, ஸ்ரீமதி மாலையிட்டது விஷ்ணு பகவானுக்காச்சே. ஸ்ரீமதி, என்ன இது? இங்கு இருக்கிறதுலயே அந்த விஷ்ணு பகவானை காட்டிலும் அழகில் சிறந்தவன் நான் தானே. நீ எனக்கெல்லாம் மாலை போட்டிருக்கணும். நீ எதுக்காக விஷ்ணு பகவானுக்கு மாலை போட்டேன்னு கோபமா ஸ்ரீமதியை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார் நாரதர். தாங்கள் அழகில் சிறந்தவரான்னு கேள்வி கேட்டுக்கொண்டு ஸ்ரீமதி நாரதரோட உருவத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சுத்தி இருந்த எல்லோரும் நாரதரை பார்த்து சிரிச்ச உடனே நடப்பது என்னன்னு புரியாம நின்ன நாரதரை பார்த்த விஷ்ணு பகவானோட துவாரக பாலகர்கள், நாரத முனிவரே, நீங்க ஏன் இப்படி தற்பெருமையில மூழ்கி இருக்கீங்க? நீங்க யாரு, எப்படி இருக்கீங்கன்னு கூட அறிவே இல்லாம அறியாமையில் மூழ்கி இருக்கீங்கன்னு நாரதரை அந்த அறையில் உள்ள நிலை கண்ணாடி முன்னாடியே அழைச்சிட்டு போயிருக்காங்க. கண்ணாடியில தன்னோட பிம்பத்தை பார்த்த நாரதர் கடுமையான கோபத்துடன், நாராயணா, என்னை என்ன செஞ்சிருக்கீங்க? ஏன் என்னோட முகத்தை இப்படி குரங்கா மாட்டியிருக்கீங்க? உங்களை தேடி வந்த என்னை நீங்க இப்படி ஏமாற்றலாமான்னு கேட்டிருக்கார். நாரதா, நீதான உன்னோட முகத்தை ஹரியை போல் அழகாய் மாற்றணும்னு என்னிடம் வந்து கேட்ட. ஹரினா குரங்குங்கிற மற்றொரு அர்த்தமும் இருக்குல்ல, இது உனக்கு தெரியாதா? நீ எனக்கு இருக்கும் மற்ற நாமங்களை சொல்லி கூப்பிட்டிருந்தா என்னைத்தான் சொல்றேன்னு எனக்கு எளிதாய் புரிந்திருக்கும்னு விஷ்ணு பகவான் ஒன்னும் தெரியாதவர் மாதிரி நாரதர் முன்னாடி நடிச்சிட்டு இருந்திருக்கார். கொஞ்சம் கூட கோபம் குறையாத நாரத முனிவர் நாராயணனை பார்த்து, நான் விரும்பியவள் முன் என்ன நீங்க அவமானப்படுத்திட்டீங்க. தன்னோட கமண்டலத்தில் உள்ள நீரினை கையில் எடுத்து, நாராயணா, நான் எப்படி விரும்பியவள் கிடைக்காமல் தவிக்கிறேனோ அதே போல் நீங்களும் உங்கள் தேவியை பிரிந்து துயரத்தில் வாடுவீங்க. காட்டில் குரங்குகளுடன் நட்புறவு கொண்டு குரங்குகளின் துணை கொண்டு உங்க தேவியோட நீங்க போய் சேருவீங்க. நான் உங்களை சபிக்கிறேன்னு தன்னோட கோபத்தை கொட்டி முடிச்சிருக்கார் நாரதர். பரம பக்தரான நாரதரே விஷ்ணு பகவானுக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரேன்னு அங்கு இருந்த எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சு போய் நிக்கிறாங்க. விஷ்ணு பகவானும், நாரதா, நான் உன்னோட சாபத்தை மனதார ஏற்கிறேன். என்னுடைய துவார பாலகர்கள் பெற்ற சாபத்தை நிறைவேற்றத்தான் நான் இப்படி நடந்துகிட்டேன். ஸ்ரீமதி அலைமகள் லட்சுமி தேவியோட அம்சம், அவள் என்னைத்தான் வந்து சேரணும். மன்மதனை வென்ற மமதியில் இருந்ததால உன்னால ஸ்ரீமதி அலைமகளின் அம்சங்கிறதை தெரிஞ்சுக்க முடியல. நான் பூமியில் ராமனாய் அவதரித்து உன்னுடைய சாபத்தை நிறைவேற்றுவேன். பொறுமையா நடந்த எல்லா விஷயத்துக்கான காரணத்தையும் விஷ்ணு பகவான் நாரதர்கிட்ட விளக்கி எடுத்து சொல்றார். தன்னுடைய தவறை உணர்ந்த நாரதர் உண்மை நிலையை அறிந்து, நாராயணா என்னை மன்னிச்சிடுங்க, தற்புகழ்ச்சி என்னும் அறியாமையில தொலைஞ்ச என்ன நீங்க தான் மீட்டெடுத்திருக்கீங்க. உண்மையை நான் உணர்ந்துகிட்டேன். இனிமேல் நான் உங்களுடைய புகழை மட்டும்தான் பாடுவேன். இனி நான் எப்பவும் திருமணம் செஞ்சுக்க ஆசைப்பட மாட்டேன் நாரதர் விஷ்ணு பகவான் கிட்ட சொல்லியிருக்கார். நாரதா, பிருகு முனிவர் போல் மதிப்பும் மரியாதையும் பெற நீ இன்னொரு முறை தவம் புரியலாமே. மீண்டும் மன்மதனை வென்று ஈசனுக்கும் எனக்கும் இணையான பதவி உனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நாராயணன் நாரதரை தூண்ட அதிர்ச்சி அடைஞ்சு போன நாரதர், புருஷோத்தமா நாராயணா, எனக்கு இருப்பதே போதும், நான் நிம்மதியா தான் இருக்கேன், நாராயணா நாராயணா என்று சொல்லி சிரிச்சிட்டு அந்த இடத்தை விட்டு நீங்கி இருக்கார். எல்லா விஷயத்திலும் கலகத்தை ஏற்படுத்திய நாரதருக்கே கலகம் உண்டானது இந்த விஷயத்துல தான். உங்களுக்கு நாரதரை பிடிக்குமா? உங்கள் வாழ்க்கையில் நாரதர் மாதிரி சண்டை ஏற்படுத்தி விடுகிற நண்பர்கள் அல்லது சொந்தக்காரர்கள் இருந்தா அவங்களை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களே, அடுத்து இந்த வலது ஓரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.